ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தின் கீழ் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தக்கூடிய அளவுக்கு மாநிலங்களை தயார்படுத்த வேண்டும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நெல்லையில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
உங்க கேள்விக்கு அமைச்சரவை முடிவெடுத்திருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அமைச்சரவை முடிவெடுத்திருக்கு. நாடாளுமன்றம் கூடி நாடாளுமன்றம் மேலவை உட்பட நாட்டில் உள்ள அனைத்து சட்டமன்றங்களிலும் அது நிறைவேற்றப்பட்டு தான் அதை கொண்டு வர முடியும் என்பது ஏற்கனவே இருக்கின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி எனக்கு தெரிந்த அளவில் உள்ளது. அது நடைமுறைக்கு சாத்தியமா என்பது எனக்கு சொல்ல முடியலை. இப்போ அது என்ன நிலையில் வருதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். முதலில் இந்த நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியுமாங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒரு நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும், அமைதியான ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும், அமைதியான ஒரு அரசாங்கம் அங்கே செயல்பட வேண்டும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் நாடாளுமன்ற தேர்தலானாலும் சரி, சட்டமன்ற தேர்தலானாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலானாலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தக்கூடிய அளவுக்கு மக்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அரசு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்துகிறது தமிழ்நாடு தான். பக்கத்தில் கேரளாவும் அந்த அளவுக்கு இருக்கு. தென் மாநிலங்கள் ஓரளவுக்கு இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறது. தற்போதே உத்தரப்பிரதேசத்தை எடுத்தால் 7 கட்டம், 8 கட்டம், அதே போல் குஜராத்தை எடுத்துக்கிட்டால் 9 கட்டம், இப்படி நார்த் ஈஸ்டை எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் 4 கட்டம், 5 கட்டம், 7 கட்டமாக தேர்தல் நடத்தக்கூடிய நிலையில் இருக்குது. இப்போ காஷ்மீர் தேர்தல் எத்தனை கட்டம்னு உங்களுக்கு தெரியும். அதனால் முதல்ல என்ன செய்யணும், ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தக்கூடிய அளவுக்கு மாநிலங்கள் தயார்படுத்த வேண்டும். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அமைதியான இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி இருக்கணும், சட்டப்படி ஆட்சி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு 2017 இருந்து படிப்படியாக மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு வருகிறது.